யாரை நம்பி நான் பொறந்தேன்? போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. யாரை நம்பி நான் பொறந்தேன்? போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. பெற்றவன் மனதே பித்தம்மா, பிள்ளையின் மனதே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தா சொந்தங்களும் பந்தமடா. வேதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரை நம்பி நான் பொறந்தேன்? போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க.